ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்குங்க? எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வெயில் வெயில் குறைய குறைய நான் பசங்களுக்காக கரும்பு செடி நட்டிருந்தேன். அந்த கரும்பு செடி வளர்ந்து இவ்வளோ ஒசரம் ஆயிடுச்சு. சரி, இதில் நிறையா கரும்பு சோகை இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறைய இருக்குது. அது இல்லாத நிறைய எறும்புங்க வேறு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி செர கழிச்சி விட்டுருவேன். அப்போ தான் கரும்பு வந்து நல்லா ஹைட்டாக வளரும். இது இது வந்து இயற்கையாகவே முளைஞ்சது. இதுக்கு வந்து நான் எதுவுமே போடக்கூட இல்லை. பாருங்கள், அடியிலேருந்து இன்னும் தை மாதம் வ பொங்கல் மாதம் வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ ரெண்டு எத்தனை மாதம் இருக்குது. அது வரைக்கும் இந்த கரும்பு என்னொசரம் வளர்ந்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னா நான் மாட்டுக்கு சிறகா போடுறேன். இதை வந்து மாடு வந்து சாப்பிட்ரும். மாடுங்க வந்து அதை ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்குது, அங்கே ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்குது. நான் வந்து சரி வேணாம், நிறையா எறும்பு கடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு இருக்குதுன்னு அப்படின்னு விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் வந்து இங்கே பாருங்கள், கூர் கூராக கூர் கூராக கொனையிலே கூர் வந்துடுச்சு. அது நான் சிற கழிச்சி விட்டுருந்தேன்னா வந்திருக்காது. பாருங்கள், அடியிலேருந்து சிற கழிச்சிட்டு வரேன். அப்போது வந்து அந்த கூர் வரல. நான் சிற கழிக்காத விட்டதும் இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கூர் வந்துட்டு இருக்குது. இதில் பாருங்கள், எறும்புங்க வேறு நிறையா எறும்புங்களா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இதை கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கழிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கழிச்சிட்டு விட்டால் அந்த கூரெல்லாம் வராது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.